இது யார் வருத்தப்படுறாங்க ரொம்ப வருத்தப்படுறது என்னென்னா பா காங்கிரஸு திமுக போன்ற கட்சிகள் தான் அதில் வருத்தப்படணும் ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த மாதிரி நிறையா நிதி எங்களுக்கெல்லாம் இல்லைப்பா அதனால் நாங்கள் வருத்தப்படுறோம் நாங்கள் மக்கள் தான் எஜமானோம் மக்கள் நம்பி இருக்கோம் ஆனால் நிச்சயமாக நீங்கள் சொல்கிறது வந்து இந்த இந்த அரசு வந்து மத்திய அரசு வந்து உடனடியாக அதில் ஏதோ தடையிட தடையிடுற மாதிரி தெரிகிறது அது உடனே மாற்றி இந்த நேரத்தில் தான் தேவை எல்லா கட்சிகளுக்கும் எனவே அந்த இதை வந்து நிச்சயமாக நிறைவேற்றணும்னு நானும் கேட்டுக்கிறேன் ஆனா நாங்க வருத்தப்படுறதே இல்லை எங்களுக்கு அது தேவையில்லை எங்களுக்கு அதுக்கு என்னத்துக்கு தப்பா அது என்ன சொல்லுவாங்க கொம்பு தேனுக்கு எதுக்கு எங்களுக்குன்னு ஆசை அது மாதிரி ஆ சொல்லுங்க திமுக கூட்டணியில எல்லாம் கைய பிடிச்சி இழுத்தாலும் அதிமுகவுக்கு வரமாட்டாங்கன்னாலும் துறைமுறை பேச யாரப்பா கைய பிடிச்சிருக்கு அவங்களா சொல்லிக்கிறாங்க யாரு கைய பிடிச்சி ஏங்க திமுக கூட்டணியே மக்களே இருக்கலையா மக்களே ஏற்றுருக்கில்ல எத்தனை பேர் சேர்ந்தான் எத்தனை பேர் சேர்ந்தாலும் சரி அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவங்களுக்கு தேர்தலை சந்திங்கன்னா பணம் வேணும் இன்னைக்கு பணம் செலவழிக்கக்கூடிய கட்சி ஆளுங்கட்சியாக இருக்குது திமுக எனக்கு அந்த கூட்டணி கட்சியில் அவங்க திமுகவில் முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்க்குறாங்க நாங்கள் யாரையும் கூப்பிட்றதில்ல வாங்க வாங்கன்னு இதெல்லாம் என்ன நாங்கள் எங்க அகில இந்திய கட்சியே வேணான்னு சொல்லிட்டு கட்சிங்க ஆளுங்கட்சி பாரதிய ஜனதாவே வேணான்னு வந்திருக்கோம் நாங்க அப்ப எங்களை போய் நாங்க போய் கூப்பிடுவோமா யாரு கையை பிடிச்சிருக்கிறது ஆஹ் துணை முறை ஏதோ நினைச்சிட்டு ஏதோ பேசுறாரு நேத்து இதை பத்தி கேட்க முடியாது கரண்ட் சப்ஜெக்ட் கேட்க முடியாது இல்ல நேத்து கரண்ட் சப்ஜெக்ட கேட்க மாட்டேன் நீங்க நம்ம முதலமைச்சர் நலமாண்டு ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்க

மாவு வேணும் எல்லாம் வேணும் அதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு திட்டத்தை அறிவிக்க வேண்டியது மக்கள்கிட்ட புது புது திட்டத்தை அறிவிக்கிற மாதிரி புதுசு புதுசா இது மாதிரி திட்டத்தை அறிவிக்க வேண்டியது அதுக்கு நிதி ஒரு அதுக்கு அதனால அந்த திட்டம் நிறைவேற போறது இல்லை எத்தனை திட்டங்க பாருங்க எங்க வந்த உடனே ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க இதே திமுக சொன்னாங்க இன்னைக்கு போதை மாநிலம் தமிழ்நாடு ஆயிரம் போயிடுச்சு விதமதமான போதை மெத்து எட்டு வருஷம் என்ன தடவை அது என்னன்னா அஞ்சு நாளைக்கு அந்த போதை இருக்குன்றா நேற்று ஒரு நேற்று தானே இதில் நம்ம ராமேஸ்வரம் கடற்கரை கடல்ல வந்து நூற்றி எண்பது கோடியா எவ்வளவோ ஒரு நூற்றி எண்பது நூறு கோடியா நூற்றி நூற்றி எட்டு கோடி ரூபாய் இல்லை அதனா ஹரிஷா கஞ்சம் ஆயில் அதுக்கு பேர் என்னமோ வச்சிருக்கு ஆ அசீஸ் அசீஸ்ஸு என்னமோ சொல்றாங்க அப்பா என்னமோ பேசுறாங்க விதவிதமா போதை நமக்கு தெரிஞ்சதில்ல என்ன கள்ளச்சாராயன்னு சொல்லுவாங்க பட்டச்சாராயன்னு சொல்லுவாங்க கல்லுன்னு சொல்லுவாங்க ஏப்பா அந்த காலத்துல சொல்லுவாங்க இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் பிராந்தி விஸ்கி கேள்விக்க ரம்முன்னு கேள்விப்பட்டிருக்கோம் இப்ப போதையிலே விதவிதமா போதை வருது அதுவும் இது தளமா வச்சுக்கிட்டாங்க தமிழ்நாட்டை ஒரு தளமா வச்சுக்கிட்டு அடிக்கு முறை இப்ப ராமேஸ்வரத்துல இருந்து கடத்துறது இதனால மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க சாதாரண மீன் பிடிக்க போகிற மீனவர்களை அவங்களும் அவங்களுடைய படகுகளும் வந்து இன்னைக்கு வந்து சோதனைடுறதுனால எதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரியாதனால இன்றைக்கி வந்து கடற்க கடற் போலீஸ் வந்து அந்த அவங்க உழவுப் பிரிவு இதெல்லாம் அவங்க மீனுடைய அவங்க மீனவர்களுடைய வாழ்வாதான் கெட்டு போகுது இன்னைக்கு பாருங்கள் நம்ம முதலமைச்சர் வந்து சொன்னார்ல ஒரு சொட்டு மது வராது நீட்டு தெருவு ரத்துண்ட எல்லாம் வாயிலேயே வட சொல்கிற பாருங்கள் வேணாம் பாருங்கள் கல்வி மாணவர்களுடைய கல்வி கட்டணம் ரத்து அனைத்து மகளிருக்கும் ஆயருபா வழங்குவோம் அனைத்து குடும்ப அட்ட குடும்பதாரருக்கும் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபா வழங்கணும் அதுலேயும் சொல்கிற அது அதுவும் சுட்டு கொடுக்கல மாதிரி நகைக்கடன் எல்லாருக்கும் தள்ளுபடினாங்க அதுவும் செய்யலை இப்படி எதுவுமே செய்யலை அரசு ஊழியருக்கும் செய்யலை பதினேழு ஆயிரம் ஆசிரியர் இதுவரைக்கும் கைது பண்ணியிருக்காங்களாம் அந்த ஆசிரியர் இன்றைக்கி கும்முறி கையில் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்கள கொண்டு போய் அடைக்கிறாங்களாம் கைது பண்ணி அடைக்கிறது என்னன்னா சென்னையில் அடைக்கிற இடத்துல வந்து வசதியே இல்லையா யூரு பெண்கள்லாம் யூரின் போகணும் ஆசிரியர்கள்லாம் எங்க போய் அவங்க யூரின் போவாங்க ஒதுங்குறதுக்கு எங்க பெண்கள் எங்க போய் ஒதுங்க முடியும் அந்த மாதிரி இடத்துல ஏற்றும் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தை வரணும்னு நினைச்சவங்களுக்கும் வடை சுட்டு கொடுத்துட்டாங்க இப்படி வடையா சுட்டுக்கிட்டு இருக்காருன்னு அதுல இது ஒரு வடை உங்களின் உங்கள் தொகுதியில் முதல்வர்னு சொன்னாரு எங்க இதில் ஒரே ஒன்று தான் நிறைவேற்றிருக்காங்க எங்களை நான் பத்து கோரிக்கை கொடுத்தேங்க மதுரையில் என் தொகுதியில் பத்து கோரிக்கை கொடுக்குறேன் பத்து கோரிக்கைகளில் ஒன்றே ஒன்று தான் பார்த்தீங்கன்னா அது மயானம் கொடுத்துருக்காங்க நடராஜ் நகரில் நூற்றி ஒரு கோடி ஐம்பத்தோரு லட்சம் ரூபாயில் வேற அதெல்லாம் சும்மா ஒன்றும் செய்யவே இல்லை உங்கள் அதெல்லாம் பரிசீலிக்கிறது பரிசீலையில் இருக்குது அப்படின்ட்டாங்க ஆக இந்த மாதிரி இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து வடை சுட்டிக்கிட்டு இருக்காங்க இது ஒன்றும் மக்கள் பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்க இந்த திமுக கூட்டணியில் எத்தனை கட்சி சேர்ந்தாலும் சரி இவங்க என்ன தான் பிடிச்சி கொண்டு வந்தாலும் சரி மக்கள் இன்னைக்கு நல்லா தெளிவாயிட்டாங்க நிச்சயமாக மாநிலத்திலயும் மாநிலத்துல முதலமைச்சரும் வட சொல்றாரு பாரத பிரதமர் வட சொல்றாரு அவர் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுவோம்னு சொன்னார் குடும்பங்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா போடுவோம்னு சொன்னார் ஒன்றும் செய்யலை அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் நம்ம முதலமைச்சர் ஒவ்வொரு மாதம் மின் கணக்கு எடுப்போம் மின் கட்டணம் மின் கணக்கு எடுப்போம்டாங்க மின் கட்டணம் உயர்த்த மாட்டோம்னாங்க வீட்டு வரி உயர்த்த மாட்டாங்கன்னாங்க பால் விலையயர்த்த மாட்டானு பாலில் பாலே ஊத்திட்டாரு இப்போ ஒன்று அது அந்த இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பால் விலை பழமடங்கு கூடி போச்சு விலை எல்லாமே விலைவாசி அரிசி இருந்து சமையல் பொருட்கள் இருந்து கட்டுமான பொருட்கள் இருந்து அத்தனை விலைவாசி இந்த அரசுல கூடி போச்சு இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குற பெரிய இதாக பெருசா சொல்றாங்க அதனால இந்த மக்கள் வந்து வெறுத்து போயிருக்காங்க ஏன்டா அப்படித்தான்டா என்னடா ஏமா ஏடும்பா நீங்கப்பா என்னங்கப்பா நீங்க என்னங்கடா சொல்லுங்க நீ என்னமா செய்யறீங்க என்னமா நினைக்கிறீங்க ஏமா சொல்லுங்கடா என்னடா நினைக்கிறீங்க இதுக்கெல்லாம் மாற்று சக்தி தான் திமுக எடப்பாடியார் தான் புரட்சித்திலே புரட்சித்திலே அம்மா மாதிரி இன்னைக்கு விலைவாசியை இருந்தார் என்னதான் கொரோனா வந்தாலும் சரி எத்தனை வருவாய் இல்லாம இருந்தாலும் மாநகராட்சி கஜனாவுக்கு மதுரை மா மதுரையினுடைய மாநகராட்சி மற்ற எல்லா மாநகராட்சியும் எந்த வருவாயும் இல்லைங்க எல்லாத்துக்கும் நீதி கொடுத்தார் காரணம் என்ன மனசுல இருந்துச்சு மனசுல மக்களுக்கு செய்யணும் அரசுக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் வருமானம் கிடையாது எந்த விதமான வத்திரப்பதிவும் கிடையாது எந்த விதமான வருமானமும் கிடையாது அரசு கஜனாவுக்கு எந்த வருமானமும் கிடையாது இருந்தபோதிலும் போதிலும் தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க நம்ம முதலமைச்சர் ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொன்னார் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதுவும் வட சுட்டார ஒன்றுமே செய்யலை ஆக எதுவுமே செய்யலை இன்னைக்கு நீங்கள் நலமான்னு கேட்குறாரு மாணவர்கிட்ட கேட்டுக்கணும் மீனவர்கிட்ட கேட்டுக்கணும் போராட்ட ஆசிரியர்கிட்ட கேட்டுருக்கணும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா வருவாய்த்துறை அரசு ஊழியர்கிட்ட கேட்டிருக்கணும் நீங்கள் நலமான்னு கேட்டுருந்தா நாங்கள் எப்படி நலமா இருக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க இவங்களாம் ஆள் செட்டப் பண்ணிட்டு இந்த மாதிரி நலமான்னு நாலு பேரை விட்டு பேச விட்டு எப்படியோ நான் நான் தான் என்ன ஏன் பேசுறது யாருக்கும் தெரியுதா அவங்க சிரிக்கிறாங்க நான் பார்த்தேங்க அந்த ஒளிபரப்ப பார்த்தேன் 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 சகோதரைய பார்த்தேன் சகோதரா இன்னும் மாதிரி பேசுறாரு நல்லா ஷூட்டிங் பண்ணிருக்காங்க நம்ம நம்ம முதலமைச்சர் நல்லாவே நடிக்கிறாரு நல்லாவே நடிக்கிறாரு அதே மாதிரி மோடிஜி பாத்தீங்களா தலைவர் அம்மா அப்பா கூட பாடுறாரு அவங்களுடைய தலைவர் வாஜ்பாய் ஆச்சு அத்மானி அத பத்தி எல்லாம் பேசல எங்களுடைய தலைவரை புகழ்றாரு காரணம் என்ன சும்மா வாயிலேயே சொல்லிட்டு மக்களை ஓ அம்மா தலைவர்லாம் பேரெல்லாம் சொல்றாருப்பா மோடிஜிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லுவோம் இந்த மாதிரி அவர் நினைச்சுன்னா நமக்கு ஒண்ணுமே செய்யல அவங்க ஆட்சியில தான் இன்னைக்கு தமிழ்நா தமிழ்நாடு வந்து இன்னைக்கு எல்லா அதுலயும் பின்னங்கி முல்லை பெரியாரு அதிமுக ஓட்டுகளை வாங்க முடியுமா மக்களை ஏமாற்று மக்கள் அண்ணா திமுகா ஓட்டு போடுற மக்களை ஏமாத்த பார்க்குறாரு அம்மாவுடைய ரசிகர்கள் அம்மாவுடைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க இன்னும் அண்ணா திமுக ஓட்டு போடுறவங்கள எப்படியாச்சும் மாற்றிடலாமான்னு பார்க்குறாரு அதெல்லாம் நடக்காது தமிழ்நாட்டுக்காரங்க கெட்டிக்காரங்க ஆ மூடியாவது ஐந்தாவது ஆ எத்தனை முறை கஜினி எத்தனை எடுத்த மாதிரி அவர் எத்தனை முறை படை எடுத்தாலும் சரி எத்தனை முறை வந்தாலும் சரி தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அரசியல் இயக்கம்ன்றது புரட்சி சொல்லிருக்காரு ஒரு அரசியல் இயக்கத்துல மதத்தை இணைக்கக்கூடாது கூடாது மதம் இருக்கக்கூடாது எந்த மதமாக இருந்தாலும் ஒரு அரசியல் இயக்கத்துல மதம் இருக்கக்கூடாது அந்த மதம் இல்லை அது வந்து மக்களுக்கான பணியாற்ற எல்லா மதத்தவரும் எல்லா மக்களுக்கான ஒரு அரசியல் தான் இருக்கணும் ஆனா பாரதிய ஜனதா அப்படி அல்ல ஒரு மதத்தை இன்னைக்கு முன்னோக்கி எடுத்து செல்கிறது எனவே அதை நாட்டு மக்கள் என்றைக்கும் இந்த தமிழ்நாடு மக்கள் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கள் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் அம்மா காலத்திலிருந்து இருந்து தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் மதத்திற்கு எதிராக மத வெறியர்களுக்கு எதிராக இருந்திருக்கார்கள் எனவே பாரதிய ஜனதாவை நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை முறை பாரத பணம் வந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது ஒரு மதத்தை சார்ந்த கட்சியாக இருக்கிறது என்று என்னங்க ராமர்னு சொல்றாங்க ராமர் நாங்க ராமர் கோயில் கட்டுறது ஒண்ணும் நம்ம இது பண்ணல அது கட்டலாம் கட்ட இல்ல அயோத்தி கோயில் இருக்குங்க அதெல்லாம் யாருமே ஒண்ணும் இது இல்ல அதை ஒரு பெரிய இதா கொண்டு போய் மக்கள் மத்தியில ஒரு இதா கொண்டு போக கூடாதுல ஒரு இந்திய அளவில் இருக்க அரசு பல மொழி பேசக்கூடியவங்க பல மதத்தோடு இந்தியாவில் வாழ்கிறாங்க பல மாநிலங்களில் இருக்காங்க அதே மாதிரி ஒரு மொழி தான் வரணும் இந்தி மொழி தான் இருக்கணுன்றதும் பெரும் தப்பு பல மொழி பேசக்கூடியவங்க தான் இந்தியாவில் இருக்க பல மாநிலங்களில் இருக்கிறவங்க எல்லாரும் எல்லாம் ஒரே மொழி பேசணுன்னா முடியாது எல்லா நாட்டிலையும் அந்த மா அப்படின்னா எத்தனை மாநிலங்கள் பிரிந்து போக வேண்டிய சூழ்நிலாம் வரும் எனவே இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதை வந்து மாற்றம் இதுல வந்து இப்ப புதுசா என்ன பாரதிய ஜனதா என்னென்னமோ பயணம் பண்றாங்க என்ன எத்தனை பண்ணாலும் சரி உருண்டாலும் சரி தமிழ்நாட்டு மக்கள் பாரதிய ஜனதாவை ஏத்துக்கிற மாட்டாங்க சசீனா வேணாம் சொல்றான் வேணாம் ஓபிஎஸ் வேணாம் யாரு வேணாம் பல நிறைந்த கட்சிகளும் திமுக பத்த இருக்கிறாங்க பல நீங்க சொல்றீங்க இப்படி பட்சத்துல மட்டும் நம்ம நீங்க இவரே புரியாம பேசுறாரு ஒரு ஊட எங்கேயோ இருக்காரு எந்த காலத்துல இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள் தான்ப்பா எஜமானர்கள் யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் தான் ஓட்டு போடணும் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் அந்தந்த கட்சிக்கு இன்னைக்கு உறுப்பினர்கள் அதிகமா இருக்காங்க தொண்டர் பழம் எந்த கட்சியில இருக்கு எத்தனை கட்சியில இருக்குங்க தொண்டர் பழம் நீ சொல்றீங்களே தொண்டர் பழம் தொண்டர் பழம் எந்த தொண்டர் பலம் நிரூபிச்சிருக்காங்க இப்ப ஏன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துங்க ரெண்டு சீட்டா குடுசாமி சாமி குடும்சாமி சாமி சரணம் அப்படின்னு சாமி சரணம் இப்படி சொல்லி வாங்கிட்டு போறாங்க அதெல்லாம் போராட்டத்துக்கு பிறந்த கட்சிங்க எத்தனை தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை தான் அவதிப்பட்டாங்க ஒரு பட்டியலும் மாணவிக்காக போராடினாங்களா எங்க இந்த எங்க ஒரு ஊழல் பண்ணார்னு சொல்லி இதே முதலமைச்சர் பேசினவரை கைது பண்ணி ஈடியில் கைது பண்ணி அவரை சிறச்சாலையா போடுறாங்க அதை விடுதலை பண்ணணும்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அத்தனை கூட்டணி கட்சியும் போய் பேசுனாங்களே அதை மக்கள் மறந்துடுவாங்களா என்னங்க நீங்க அர்த்தம் இல்லாம பேசுன ஏங்க நேற்றைய தான் நேரத்துக்கு முந்தாலும் கூட பாருங்க நம்ம ஒரு பட்டியலும் மாணவியை கொண்டு போய் எவ்வளவு தூரம் வன்கொடுமை வன்கொடுமை பண்ணியிருக்காங்க எவ்வளவு மோசமான அதை பத்தி ஏதாச்சும் எதிர்த்து பேசியிருக்காங்களா இத்தனை போராட்டங்கள் அரசு ஊழியர் நடத்துறாங்களே அதை கண்டிச்சு இந்த அரசாங்கத்தை கண்டிச்சு பேசுறாங்களா எதுவுமே இன்னைக்கு அவங்க தோழமை கட்சிகள் எப்படிங்க மக்கள் மத்தியில போய் ஓட்டு கேட்க முடியும் விலைவாசி ஏற்றத்தை பற்றி கண்டிச்சிருக்காங்களா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கம் இந்திய கம்யூனிஸ்ட் கண்டிச்சிருக்கிறாரா நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் கண்டிச்சிருக்காரா எத்தனை போதை இன்னைக்கு போதைகளினுடைய தலைநகராக மதுரை தமிழ்நாடு மாறிவிட்டது எங்க தமிழ்நாடே இன்னைக்கு போதைக்கு தலை தலைமையிட மாறி உலகமே நம்ம மா நம்ம இன்னைக்கு கலங்கப்பட்டிருக்கே உலகத்துல தமிழனுடைய காங்கம் எவ்வளவு அறிவாளி அவ்வளவு திறமையானவன் தமிழ்நாட்டு மக்கள் தமிழன் அவன் பாருங்க எப்படி எல்லாம் சிந்திக்கிறான் ரெண்டாயிரத்தி ஆறுலயே ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஆறு ஆறு ஆட்சி பாருங்க கலைஞர் ஆட்சியிலயே அவன் தொழில நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்குறாரு ஜாபர் சாதிக்கு எவ்வளவு தூரம் அதுவும் தமிழ் நீங்க அதையும் கவனிக்கங்க ஊடக பெருமக்கள் கவனிக்கிற மத்திய போலீஸோ தமிழ்நாட்டு போலீஸோ அவனை கண்டு அவனை கணக்க அவனை கண்டுபிடிக்கல ஆஸ்திரேலியாவுலயும் மற்ற நாடுகள் நியூசிலாந்துலேயும் ஒரு மோதமான மோசமான போதைப்பொருள் உற்பத்தி ஆகிறதுக்கு போச மக்கள் பயன்படுத்துகிற போதைப் பொருளுக்கு மூலப்பொருள் வருகிறது எந்த நாட்டில் இருந்து வருகிறது அப்படின்ட்டு அவங்க பூரா கண்ணில் விளக்கி ஊற்றிட்டு தேடுறாங்க அமெரிக்காவிலிருந்து இருந்து சொல்லிங்க மத்திய போலீஸுக்கு மத்திய அரசுக்கு சொல்லி மத்திய அரசு அப்புறமேல்தான் முழித்து கொண்டு அப்புறமேல் கைது பண்ணியிருக்காங்க இதுக்கும் பதினஞ்சாயிரம் கோடி இந்த ரெண்டு மாசம் பதினஞ்சாயிரம் கோடின்றாங்க கோடி என்ன இனிமேல் தான் பரவாயில்ல தெரியும் அப்படி இருக்கும் போது மத்திய போலீஸும் சரி மாநிலத்துல இருக்க போலீஸும் சரி இந்த போதை பொருள் தடுப்புல வந்து இவங்களுடைய கணக்குல இல்ல இப்போ தான் வெளித்திருக்காங்க அது அமெரிக்காவுடைய உளவு நிறுவனம் சொல்லி அதன் மீதுதான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கேன் ஒளிய இவங்கனால இல்ல அதெல்லாம் சும்மா இதுதான் அது ஏற்கனவே அவரை தொடங்கி வச்சிட்டாரு இதாச்சும் என் கட்டுமானம் நடக்குதான்னு பார்ப்போம் காண்ட்ராக்டரை வச்சு கட்ட சொல்லிருக்காங்க நிதி ஒதுக்கிட்டாங்களா என்னன்றது தெரியாது எங்கிட்ட எது எப்படி இருந்தாலும் மதுரைக்கு எய்ம்ஸ் வந்தா நல்லதுதான் எப்படியாச்சும் கட்டட்டுமே ஆனா தேர்தலுக்கு முன்பாக கட்ட சொல்லுங்க ஆமா எல்லாருமே நமக்கு பட்டவர்த்தனமா பட்டவர்த்தனா எந்த பாரதப்பன் வந்தாரு மீட்டிங் எல்லாம் பேசினாரு சொன்னாரா இந்த மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனை தரம் தேதி கட்டட வேலை எல்லாம் இவ்வளவு நிதி ஒதுக்கிறது சொன்னாரா எதோ சொன்னாரு இதை சொல்லவே இல்லையே சார் இந்தியா வந்து ஒரு நாடு இல்ல ஒரு துணை கண்டம் ராமாயணத்தை நம்பிக்கை இல்லை ராமர் வந்து எங்களுக்கு எதிரி யார் ராசா பேசியிருக்காரு அதுக்கு வந்து அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு கட்சிகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு எப்படி நீங்க பாக்குறீங்க அவர் வந்து அவர் வந்து பேசுறதே உதரவாதமா பேசுவாருங்க ராஜா பேசுறதுக்கெல்லாம் போய் சப்போர்ட் பண்ண முடியுமாங்க அவன் மோசமான ஒரு அரசியல்வாதி அந்த ஒரு அரசியல்வாதி அவர் நாடாளுமன்ற பார்த்தீங்கன்னா அவர்னால நம்ம முத முதல் மான மாதிரி மான கப்பலேறி போச்சப்பா டூஜி அலைக்கற்ற உள்ள எவ்வளவு வந்து வர்றாங்க பாருங்க ஒரு லட்சத்தி எழுவத்தாறாயிரம் கோடி ஆறு மாதம் திகார் ஜெயிலில் இருந்துட்டு ஜாமீனில் வந்து இன்னைக்கு அந்த கேஸை நடத்தி இது பண்ணியிருக்காங்க இன்னைக்கு பார்த்தா நான் தான் வீரன் ஆ சொன்னா போனா அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு அறிக்கை எங்கள் தலைவரை பற்றி மோசமாக பேசுறது எவ்வளவு ஒரு மறைந்த தலைவர்களை பேசுறேன்னா எத்தனை தலைவர்களை எப்படி பேசுறது அதனால் அவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது எங்க நாங்க மக்கள் தான் எஜமானர்கள் எங்க தலைவர் எங்க பொதுச் செயலாளரை அளவுக்கு உறுதியாக நிச்சயமாக அவர் நல்ல செய்தியை உங்களுக்கு ஊடகங்களுக்கு எல்லாம் சொல்லுவார் சரி வாங்க அதெல்லாம்